கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அரியது புதியது இனியது சரி இதெல்லாம் இதை பற்றியெல்லாம் பேசணும். அரியது கேட்கும் வரி வரி வேலோய், அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரியது, அதிலும் கூன் குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல். ஏதோ பாட்டு பாட்டுக்கிறாங்க, நான் என்ன வர போகிறது தெரியல. அக்கா பாடாதே நான் பண்ண முடியும். என்றும் புதியது முருகா உன்னை பாடும் பாடல் என்றும் புதியது. இப்போ ஃபஸ்ட்டு பேசுறதால அப்படிதான் இருக்கும். அரியது அப்படின்றது ஒரு மனிதனுக்கு கேள்வி எழுதுது பாருங்களேன், அதுதான் அரியது. மனிதனா பொறுத்தெல்லாம் அரியதெல்லாம் அந்த அக்கா சொல்லிட்டாங்க. என்ன அரியது எதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு கேள்வி எழுப்புது பாரு, அது அரியது. ஏன் எல்லாருக்கும் கேள்வி எழும்புதே இல்லை. வெந்த சோற துண்டு விதி வந்தால் சாவலான்னு சுற்றிங்கிறானு. அப்படி இல்லைன்னா ஜாதியில் போந்து விட்டு அது பெரிய மயிறுன்னு பிடிச்சின்னு திஞ்சுங்கிறானு. இல்லை ஏதோ ஒன்று கம்பெனியில் வேலைகளை செஞ்சு விட்டு எங்கன்னா ஒரு இடத்துல அங்கீகாரம் வாங்கிட்டான்னா பத்து பேர் அவனை சரின்ட்டான்னா போதும்ன்ட்டு வாழ்ந்துங்கிறானு. இதுக்கு அப்புறமா ஒருத்தன் கேள்வி கேட்குறான்னா யார் தான் அவன்? சில பேர் பணக்காரன் ஆகிட்டு பணக்காரன் ஆகிட்டுமேனுங்கிறானுங்க. சில பேர் ஏழை ஆகிட்டு ஏழ்மை ஆகிட்டு ஏழுன்ற திமிரில் வர சுற்றுறவங்களாங்கிறான். ம் நான்லாம் இந்த பூமிக்கு பாரமானவனே கிடையாது. நான் பெரிய பில்டிங்கோ இரும்போ எதுவுமே கட்டல. ஆமாம், என்வாயர்மெண்ட் ஃப்ரெண்டு நாங்கள். ஆமாம், ஒரு குட்ஸை போட்டுன்னு ஓரமாக உட்காந்துக்கிறோம், சாணி தர தான். அதில் ஒரு பெருமை வரும். ம் நாங்கள்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க. ஆமாம், க்ரீன் மேன் வரோம். நாங்கள் வண்டி வச்சுக்க மாட்டோம், காலையிலே நான் வைப்போம். பலவிதமான பைத்தியங்களில் ஒன்று. அதில் ஒருத்தன் கேள்வி கேட்குறான்னா யார் தான் அவன்? அரியது. அடுத்தது புதியது. என்ன சொல்கிறாங்க அடுத்தது? லைன் போயிச்சே. பெரியது. கேள்வி கேட்கறது வந்து அரியது, பெரியது. பதில் கிடைக்குது பேசு, எல்லாருக்கும் பதில் கிடைக்குது. பாவம், வாழ்வின் நோக்கம் புரியாத ஒன்று காசை தேடி பூட்டுது, ஆனா காதோரம் நரைச்ச முடி கதை முடிவை காட்டுது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பெரியது எது அப்படின்னா குணம் பெரியது. கேள்வி அரியது என்றால் அதை அடையிறதுக்கான குணம் இருக்கணும். நற்குணம் இல்லாதவனுக்கு பதில் கிடைக்காது. அந்த கைவல்ய நல்ல குருவே, குணமான குருவே, சத்குருவே, நிதானம் நிறைந்த குருவே, அன்பு நிறைந்த குருவே, கருணை நிறைந்த குருவே, குருவே பதில் சொல்ல காத்திருக்கும் குருவே, தக்க பதில் சொல்லும் குருவே, இப்படிலாம் சொல்கிறாங்க. பெரியது குணம் பெரியது. அடுத்தது இனியது. பதில் கட்சிச்சனா வாழ்க்கை இனியது. கேள்விக்கான பதில் கட்சித்தான வாழ்க்கை என்ன?
சந்தோஷமாக இருக்கலாம். அப்புறமா அந்த அவன் வாழ்கிற வாழ்க்கை என்ன தான், ஏன் புரிஞ்சவன் வாழ்கிற வாழ்க்கை என்ன மாதிரி இருக்கும்? காவலே போட மாட்டான், வறுத்து சாப்பிடுவான். என்பை விறகா இறைச்சி அரைத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு அகம் குழைவார்க்கன்றி என் போல் மணியினை எய்த ஒன்னாதே. திருமந்திரம் வேற மாதிரி சொல்லும். அடடே வாழ்க்கை இனிமையாக இருக்குதுடா, இல்லை நல்லா இருப்பான். புதிதுசு தான் அவன் வாழ்க்கை. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.